அனைவருக்கும் சலாம். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. சட்டவிரோத மருந்துகள் விற்பனை, 266 மருந்தகங்களில் உரிமை ரத்து. மருத்துவர்களின் பரிந்துரையின்றி சட்டவிரோதமாக மருந்துகளை விற்பனை செய்த 266 மருந்தகங்களின் உரிமைகள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் 40,000க்கும் மேற்பட்ட மருந்தகங்கள் உள்ளன. நூற்றுக்கணக்கான மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றின் செயல்பாடுகளையும் வர்த்தக நடவடிக்கைகளையும் மாநில மருந்து கட்டுப்பாடு இயக்குநரகம் கண்காணித்து வருகிறது. குறிப்பாக மருத்துவரின் பரிந்துரையின்றி சில மருந்துகள் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுகின்றன என்பது குறித்து சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. பரிந்துரையின்றி விற்பனை இதுபோன்ற முறைகேடுகளோ விதிமுறைகளோ கண்டறியப்பட்டால் உரிய விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டு வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. இந்நிலையில் சில மருந்தகங்களில் மனநல மாத்திரைகள், வலி நிவாரண மருந்துகள், தூக்க மாத்திரைகள், கருத்தடை மற்றும் கருக்கலைப்பு மாத்திரைகள் மருத்துவரின் பரிந்துரை இல்லாமல் விற்கப்படுவது கண்டறியப்பட்டது. ஏறத்தாழ 200க்கும் மேற்பட்ட கடைகளில் இத்தகைய சட்டவிரோத விற்பனை நடந்திருப்பதை மருந்து கட்டுப்பாடு அதிகாரிகள் கண்டறிந்தனர். போதை பழக்கத்தை போன்று அடிமைப்படுத்தும் சில மருந்துகளை தொடர்ந்து விற்பனை செய்து வருபவர்கள் மீது சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்க விழுப்புரம், திருப்பூர், சேலம், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர் சோதனைகள் நடத்தப்பட்டன. இதன் அடிப்படையில் விசாரணை நடத்தி முதல் கட்டமாக மருந்தகங்கள், மொத்த விற்பனை நிறுவனங்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநில மருந்து உரிமம் வழங்குதல் கட்டுப்பாடு அதிகாரி MN Sridhar கூறியது: பொதுவாகவே மருந்து கடைகளில் மருத்துவரின் பரிந்துரை சீட்டு இன்றி மருந்துகளை விற்பனை செய்வது தவறான செயலாகும். அதிலும் சில முக்கிய மருந்துகளை அவ்வாறு விற்பனை செய்வது சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு வழிவகுக்கும். கடந்த ஜனவரி 1 முதல் தற்போது வரை ரசீது இல்லாமல் மருந்து விற்பனையில் ஈடுபட்ட 266 மருந்தகங்களின் உரிமை தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதைத் தவிர மருத்துவர்களின் பரிந்துரையின்றி கருத்தடை மாத்திரை, தூக்க மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட 31 மருந்தகங்களின் உரிமை நிரந்தரமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. விதிமுறைகளுக்கு புறம்பான நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 56 மொத்த விற்பனை நிறுவனங்களின் உரிமமும் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது என்றார் அவர்.